அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா மற்றும் ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கும் ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர பாலாஜி சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர். சர்ச்சைகளின் மன்னன் என்று கூட கூறலாம். இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தீவிர ஆதரவாளராகவும் இருந்து வந்தார். இவர் அதிமுகவின் விருதுநகர் மாவட்ட செயலாளராக இருந்தார். அதிமுகவில் பால்வளத்துறை அமைச்சராகவும் இருந்தார். ஆனால் இவரது பேட்டிகள் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர் போன்றே இருக்கும். Modi எங்களுக்கு டாடி என எதுகை மோனையோடு பேசி நிர்வாகிகளிடம் புகழ் பெற்றவர் இவர். இவ்வாறு அவ்வப்பொழுது ஏதாவது ஒன்றை பேசி சர்ச்சையில் சிக்கிக்கொள்வது இவரது வழக்கம். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் மீது சுமத்தப்பட்ட புகாரினால் கர்நாடகாவில் தலைமறைவாக இருந்தார். அப்பொழுது தமிழக போலீசார் மாறுவேடத்தில் சென்று கர்நாடகாவில் இருந்த இவரை கைது செய்து கூட்டி வந்தார்கள். அது முதல் ராஜேந்திர பாலாஜியினுடைய பேட்டிகள் குறைய தொடங்கியது. அது முதல் அவர் எதுவும் பேசாமல் இருந்து வந்தார். தற்பொழுது விருதுநகர் மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அதிமுகவிற்கு சிறுபான்மையினர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று கூறியது தவறு. விருதுநகர் மாவட்டத்தில் எங்கள் கூட்டணியின் சார்பில் தேமுதிக கட்சியினுடைய இளம் தலைவரான விஜய பிரபாகர் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்திருந்தார். நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம், அதிலும் முறைகேடு நடந்துள்ளது. இது பற்றி நாங்கள் நீதிமன்றத்திலும் வழக்கு பதிவு செய்துள்ளோம். இது ஒருபுறம் இருக்க, விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுக கூட்டணிக்கு கிடைத்த வாக்கை வைத்து பார்க்கும் பொழுது விருதுநகர் மாவட்டத்தில் சிறுபான்மையினர்களும் அதிக அளவு எங்களுக்கு வாக்களித்துள்ளார்கள் என்பதையே இது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. சிறுபான்மையினர்கள் எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பது ஒரு பொய் குற்றச்சாட்டு என கூறியிருந்தார். இது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போன்றே இவரது பேட்டி அமைந்துள்ளது. ஏனெனில் 18வது மக்களவை தேர்தலின் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைக்காது என்று சொன்னதற்கு ஏன் என விளக்கமும் கொடுத்திருந்தார். அதாவது அதிமுகவிற்கு தொடர்ந்து சிறுபான்மையினர்களினுடைய 12% ஓட்டுகள் கிடைக்காமல் சென்று விடுகிறது. இதேபோன்று பட்டியல் இன மக்களினுடைய வாக்குகளும் எங்களுக்கு கிடைக்காமல் சென்று விடுகிறது. சிறுபான்மையின மக்கள் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருப்பதனால் அவர்களது ஓட்டுகளை எங்களுக்கு அளிக்க மறுக்கிறார்கள். தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு அளித்து வருகிறார்கள். சிறுபான்மையினர் மக்களினுடைய வாக்குகளை பெறுவதற்காகவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை விட்டுவிட்டோம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று கூறியிருந்தார். தற்பொழுது ராஜேந்திர பாலாஜியினுடைய இந்த கருத்து தங்களது கட்சியினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக உள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி கூறியது தவறு என்பது போன்றும் உள்ளது. மேலும் இவரது கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வலு சேர்ப்பது போன்றும் உள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தென் தமிழகத்தில் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் பல நிர்வாகிகள் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். எனவே ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை நாம் ஆதரித்து நமது கட்சியில் இணைத்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியிருந்தார். தொடர்ச்சியாக ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து பலர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக Thangamani, Velumani, Sengottaiyan, CV Shanmugam, KP Anbazhagan, Natham Viswanathan, Sellur Raju, Kadambur Raju, OS Manian என பல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் என கூறி வருகிறார்கள். அதேபோன்று ஒபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து போய் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி வருகின்ற JCD Prabhakar, Bangalore Pugazhendhi, KC Palaniswami, Kupa Krishnan போன்றோர்களும் இதே கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். ஒருங்கிணைந்த அதிமுக தான் அதிமுகவினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். அந்த வரிசையில் தற்பொழுது ராஜேந்திர பாலாஜியும் இணைந்துள்ளார். ராஜேந்திர பாலாஜி எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்து வரக்கூடியவர். இதேபோன்று எடப்பாடி அவர்களினுடைய தீவிர விசுவாசியாகவும் இருந்து வரக்கூடியவர். அதே சமயத்தில் இவர் அவ்வப்பொழுது இதுபோன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் முன்னுக்கு பின் முரணாக பேசி சர்ச்சையில் சிக்குவதும் உண்டு. அதுபோன்று இதை கூறினாரா அல்லது உண்மையாகவே அவர் உள்ளத்தின் வெளிப்பாடாக இதை கூறினாரா என்று அவருக்குத்தான் தெரியும். அவரது பேச்சிலிருந்து அவரது நிலைப்பாடு அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், இந்த கட்சியில் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்கள் இணைக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுகவின் எதிர்காலத்திற்கு நல்லது, நமக்கும் நல்லது, அப்பொழுதுதான் தென் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலைப்பாட்டில்தான் அவர் இவ்வாறு கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய கருத்திற்கு எதிர்மாறாகவே இருந்து வருகிறது.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தீவிர ஆதரவாளராக இருந்து கொண்டு இவர் எவ்வாறு இப்படி பேசலாம் என்று எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் இவரிடம் தொடர்ந்து கடிந்து பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று செல்லூர் ராஜூ அவர்கள் 3 நாட்களுக்கு முன்பு ஒபிஎஸ் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அவருக்கு தொடர்ச்சியான மிரட்டல்கள் வந்ததனால் அவர் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிப்பது போன்று மூன்றாம் நாள் பேட்டி கொடுத்தார். அதே போன்ற ஒரு மனநிலையில்தான் ராஜேந்திர பாலாஜியும் உள்ளாரா அல்லது வேண்டுமென்றே இவர் இது போன்ற செய்தியை கூறுகிறாரா என்று தெரியவில்லை. தென் தமிழகத்தில் உள்ள பல நிர்வாகிகள் சசிகலா ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து ஆதரித்து வருவதாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. ஆனால் இதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய தீவிர ஆதரவாளர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, மறுத்தே வருகிறார்கள். ஆர்.பி.உதயகுமார் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்கக்கூடாது, சசிகலாவால் அதிமுகவிற்கு எந்த நல்லதும் நடைபெறவில்லை, சசிகலாவை நம்பி அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் இன்று வேறு கட்சியில் உள்ளார்கள், சசிகலா அதிமுகவிற்கு வந்தால் நாம் மீண்டும் அடிமைகள் போல் நடத்தப்படுவோம், சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது, எனவே சசிகலா அதிமுகவிற்கு தேவையில்லை, அவரை அதிமுகவில் சேர்க்க வேண்டாம் என்று கூறியதாக ஆர்.பி.உதயகுமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். நன்றி.